ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய வேத வசனம் எரேமியா பதினேழு பதினான்கு. கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். Today's Bible verse Jeremiah seventeen fourteen. Heal me, O Lord, and I shall be healed. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வருகின்ற எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. இன்றைய நாள் முழுவதுமாய் கூட உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஆவியானவரே, இன்றைய நாள் முழுவதுமாய் அப்பா உமக்கென்று எங்களுடைய நேரங்களை அப்பா செலவிடும்படியாய் ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய வேத வசனத்தில் நிலைத்திருந்து ஆவியானவரை ஜெபிக்கும்படியாய் ஆசீர்வதிங்க. தேவையில்லாத வீணான காரியங்களில, உலக பிரகாரமான காரியங்களில, மாயான இச்சையான காரியங்களில எங்களுடைய நேரங்களை செலவிடாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொள்வீராக. ஆவியானவரே, இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. குடும்பமாய் அப்பா உம்முடைய ஆலயத்துக்கு வந்து உம்மை தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, ஆனாலும் கூட இந்த பிசாசானவன் எங்களுக்குள்ள இன்றைக்கு ஒரு நாள் தான் லீவ் இருக்கு, இந்த நாளை நம்ம நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு கூட எங்களோடு கூட பேசுவான் தகப்பனே. அவனுடைய வார்த்தைகளுக்கு எங்களுடைய செவிகளை அடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்றைக்கு எங்களை ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க ராஜா. ஆவியானவரே, கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட ஆவியானவரே அநேகருடைய சரீரங்கள் இருக்கிற எல்லா பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அன்பு சகோதரியை, சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, குடும்பமாய் ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை இப்பொழுது கூட நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. அநேக குடும்பங்களில நீங்க உங்க குடும்பங்க குடும்பத்துல வியா யாருக்கோ ஒருத்தர் வியாதியிலிருந்து நீங்க ஜெபித்து கொண்டு இருக்கலாம், குடும்பமாய் ஜெபித்து கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுங்க. என்ன வியாதியாய் இருந்தாலும் ஆண்டவர் நிச்சயமாய் அதிலிருந்து விடுதலை தர வல்லவராய் இருக்கின்றாரு. விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே அப்பா, இன்றைக்கே கூட ஆவியானவரே விடுதலைக்காக காத்து கொண்டிருக்கும், வியாதியிலிருந்து விடுதலை வராதான்னு சொல்லிட்டு கூட காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் இன்றைக்கு விடுதலை கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அநேகருடைய சரீரத்துல அநேக பலவீனங்கள் ஆம் கர்த்தாவே, இந்த காலகட்டத்துல அநேகருக்கு ஹார்ட் அட்டாக் வருது, அநேக சகோதர சகோதரிகளுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. இன்னும் நாற்பது வயதுல முப்பத்தைந்து வயதுல கூட ஹார்ட் அட்டாக் வருது. ஆவியானவரே இன்றைக்கு அதெல்லாம் கரத்துல ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, தேவையில்லாத இந்த உணவு பிரச்சனைகள்னால அநேகருக்கு சரீரத்துல பலவீனங்கள். ஆவியானவரே இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஆவியானவரே, நாங்கள் உண்ணுகிற ஒவ்வொரு உணவையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆம் கர்த்தாவே, நாங்கள் உணவு உண்பதற்கு முன்பதாக ஆவியானவரை இடத்துல வைத்து ஜெபித்து விட்டு நாங்கள் உண்ணும்படியாக எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட ஆசீர்வதிங்க ஆவியானவரே.
தேவையில்லாத உணவுகளை நாங்கள் தவிர்க்கும்படியாக எங்களை ஆசீர்வதிப்பீராக. இன்றைக்கு ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. சரீரத்தில் ஹார்ட் அட்டாக் வியாதியோ இல்லை பிளட் கேன்சரோ, ஆவியானவரை கிட்னி பிரச்சனையோ, ஸ்டோன் பிரச்சனையோ, இன்னும் அநேக கர்ப்பப்பையில் அநேக பெண் பெண்களுக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் இந்த இந்த காலகட்டத்தில் அநேக ஜனங்களுக்கு பெரியவர்கள் முதல் சிறு பெண்கள் வரைக்கும், வாலிப பெண்கள், சிறு பெண்கள், பெரியோர்களுக்கு ஒவ்வொரு பெண்களுக்கும் ஆவியானவர் இந்த கர்ப்பப்பையில் கட்டிகள் வந்து கொண்டிருக்கேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அதிலிருந்தெல்லாம் இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆம் கர்த்தாவே, இதன் மூலியமாய் அது கேன்சராக மாறிடுமோன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே பயந்து பயந்து அநேகர் அந்த பயத்தினாலே மரித்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இன்றைக்கு கூட ஆவியானவரே ஒவ்வொரு பெண்களையும் சிறு பிள்ளைகள் முதல் பெரியோர் வரை இருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க. அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற பிரச்சனைகள், வயிற்றுக்குள்ளே இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. இன்றைக்கு பூரண சுகத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. அநேக சகோதரர்களையும் ஆசீர்வதிங்க. அவர்களுக்கும் இருதயம் இருதய நோயிலிருந்து விடுதலை கொடுங்க, கேன்சர் வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க, ஸ்டோன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுங்க. இன்றைக்கு ஆவியானவரை விடுதலை பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரே அவர்களுக்கும் சரீரத்தில் பிரச்சனைகள், ஸ்கின் ஸ்கின் பிரச்சனைகள், இன்னும் அநேக அவர்களுக்குள்ளும் சரீரத்தில் உள்ள அநேக பிரச்சனைகள் எல்லாம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆவியானவரே அந்த வியாதியிலிருந்து இன்றைக்கு விடுதலை கொடுங்க, அந்த சரீர பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதிங்க அப்பா. அவர்களுக்குள்ளும் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் ஆவியானவரே இந்த சத்ருவானவன் ஒருவரையும் விட்டு வைக்காம ஒவ்வொருவருக்குள்ளும் ஆவியானவரின் வியாதிகளை நிரப்பி கொண்டிருக்கா என் தகப்பனை. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. இந்த பயத்தை எங்களுக்குள்ள நிரப்பி இந்த பயத்தின் மூலயமா அநேகருக்கு வியாதிகளை பரவி கொண்டிருக்கா என் தகப்பனை. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. என் தேவனால் கூட அந்த காரியங்கள் ஒன்றுமே இல்லை. என் தேவன் என்னோடு கூட இருக்கின்றார். இந்த வியாதியிலிருந்து எனக்கு நிச்சயம் சுகத்தை கே தருவார் என்று சொல்லி சொல்லுகிற அந்த நம்பிக்கையை ஒவ்வொருவருக்குள்ள நிரம்பட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம். உம்மை மாத்திரமே விசுவாசிக்கும்படியே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனை. இன்றைக்கு விடுதலை தாங்க. ஒவ்வொரு பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்களுக்குள்ள வயதாயிடுச்சு, பிபி வந்து சுகர் வந்துன்னு சொல்லிட்டு அநேகருக்குள்ள பயம் பயம் இந்த வியாதிகள் வந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த சத்ருவானவன் பயத்தின் ஆவியை நிரப்பி நிரப்பி வியாதிகளை பெருக்கி கொண்டே இருக்கான் தகப்பனை. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. தைரியத்தோடு உம்மில் விசுவாசித்து உம்மில் மேல் உம்மில் மாத்திரம் நம்பிக்கை வைத்து ஆவியானவரே அப்பா செபிக்கும்படியே ஆசீர்வதிப்பீராக. எல்லா வியாதியிலிருந்து ஆவியானவரே நீர் இன்றைக்கு விடுதலை கொடுக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, என்னை குணமாக்கும், அப்பொழுது நான் குணமாவேன். ஆம் கர்த்தாவே, உம்மால் கூடாதது ஒன்றுமே இல்லை ராஜா. ஆம் கர்த்தாவே, வேதத்துல கூட அநேகருக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ஆவியானவரே நீர் விடுதலை கொடுத்தீரே. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கும் கூட எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த வியாதியின் பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. பூரண சுகத்தை தருவீராக. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்ப சரீரத்தில் இருக்க எல்லா பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.